ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்த உறவு இப்போது மரண வேதனை அடைந்து விட்டது பிள்ளையே. அவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கு உன் முருகனப்பா நான் முடிவு கட்டி விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் சில உறவுகளை பிரிந்து இருக்கும் சமயத்தில் அவர்கள் உன் கண்ணீருக்கு காரணமானவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் செய்த துரோகத்தை எண்ணி எண்ணி அனுதினமும் என்னுடைய பிள்ளை அழுது கொண்டே இருக்கின்றது. பிரிந்த உறவுகளை மறக்க முடியாமல் இன்றும் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்து விட்டார்கள் தங்கமே. அது உன்னுடைய உறவு. நீ யாரை மனதார நேசிக்கின்ற உறவின் மூலம்தான் இப்பொழுது அதிகமாக அவதிப்படுகின்றாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் நீ உன்னுடைய வேலைகளை மட்டும் செய் தங்கமே. அன்பை திகட்ட திகட்ட கொட்டிவிட்டு பிறகு கண்ணீர் விட்டால் நியாயமாதம் என்றாலும் அது அளவோடு தான் இருக்க வேண்டும். அதே போல் நீ எந்த உறவிடம் அன்பு காட்டினாலும் அளவோடு தான் இருக்க வேண்டும் தங்கமே. சில சமயம் அவர்கள் இல்லாத போது அவர்களையே நினைத்து கொண்டு இருப்பது, அவர்கள் துரோகத்தை செய்ததை நினைத்து வருந்தி கொண்டு இருப்பது, இது எல்லாம் நமக்கு தேவையா தங்கமே? நீ உன்னுடைய வேலைகளை மட்டும் செய். அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்து விட்டேன். உனக்கு செய்த துரோகத்தை அவர்கள் எண்ணி எண்ணி வருந்திக் கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் இப்பொழுது தீராத வலியில் இருக்கின்றார்கள் தங்கமே. நீ அதை பற்றி யோசிக்காமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் செய் தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இதுவே இந்த முருகன் அப்பாவின் மிக பெரிய ஆசை. நீ உன்னுடைய வாழ்க்கையை கவனித்து உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று நிச்சயித்து அதை மட்டும் செய் தங்கமே. உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாகவும் பக்க பலமாகவும் உன் துணையும் நானும் இருக்கின்றோம். உன்னை ஒதுக்கியவர்கள் விரைவில் உன் உயர்வை கண்டு வியப்பார்கள். நீ தனிமையில் அல்ல, தனித்துவத்தில் நிற்கின்றாய். அந்த தனிமைதான் உன் வலிமை தங்கமே. அதில் நான் உன் முன்னேற்றம். உன்னை யாரும் காப்பாற்றவில்லை என்று நீ நினைக்காதே. என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு எப்போதும் துணையாகவே இருக்கும். நான் எப்பொழுதும் உன் கூடவே உன் பக்கத்தில் அமர்ந்து என்னுடைய அருள் உன்னோடு தொடர்ந்து கொண்டு இருக்கும். ஓம் முருகா.